திருச்சிற்றம்பலம். திருப்புக்கொளியூர் அவிநாசி எம்பெருமான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளிய பதிகம். பண் குறிஞ்சி. இறைவி கருணாம்பிகை அம்மை உடனுறை இறைவர் அவிநாசி அப்பர் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. பரவும் பெருமை திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். ஏற்றால் மறக்கேன் எழுமைக்கும் எம் பெருமானையே ஊற்றாயென்று உன்னையே உள்குகின்றேன் உணர்ந்து உள்ளத்தால் போற்றாடுகரவா புக்கொளியூரவிநாசியே பற்றாக வாழ்வேன் பசுபதியே பரமேட்டியே. வழி போவார் தம்மோடும் வந்துடன் கூடிய மாணினி ஒழிவது அழகோ சொல்லாயருள் ஓங்கு சடையானே. பொழிலாரும் சோலை புக்கொளியூரில் குளத்தீடை இழியா குளித்த மாணி என்னை கேரி செய்ததே. எங்கேனும் போகினும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகினும் கூரை கொண்டாரலை பாரில்லை. கொங்காடு கரவா புக்கொளியூரவிநாசியே எங்கோனை ஊனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே. உரைப்பார் உரையோகந்துள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு கரவா ஆதியும் அந்தமுமாயினாய். துறைக்காடு சோலை புக்கொளியூரவிநாசியே கரைக்கால் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காலனையே. அரங்காவதெல்லாமாயிடு காடது அன்றியோ சரம் கோலை வாங்கி வரிசீலை நாணியில் சந்தித்து புறம் கோடையெய்தாய் புக்கொளியூரவிநாசியே. குரங்காடு சோலை கோயில் கொண்ட கூளை காதனே நாத்தானும் ஊனை பாடலன்றின விழாதேனா.
சோத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் பூத்தாள் சடையாய் புக்கொளியூர் அவிநாசியே. கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றமும் குற்றமே. மந்தி கடுவன புன்பலம் மாடி மலைபூரம் சந்திகள் தோறும் சலபுட்பமிட்டு வழிபட புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே. நந்தி உனை வேண்டிக் கொள்வேன் நரகம் புகாமையே. பேணாது ஒழிந்தேன் உன்னையல்லால் பிற தேவரை காணாது ஒழிந்தேன் காட்டுதியேல் இன்னம் காண்பன் நான். பூணா நரவா புக்கொளியூர் அவிநாசியே. காணாத கண்கள் காட்டவல்ல கரை கண்டனே. நல்லாறு தெள்ளாறு அறத்துறை வாயங்கள் நம்பனே. வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோளை விரும்பினாய். புள்ளேறு சோலை புக்கொளியூரில் குளத்தீடை உள்ளாட புக்க மாணி என்னை கீரி செய்ததே. நீரேற ஏறும் நிமிர்புன் சடை நின்மலமூர்த்தியை போரேரதி ஏரியை புக்கொளியூர் அவிநாசியை. காரேறு கண்டனை தொண்டன் ஆரூரன் கருதிய சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே. சீரேறு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே. திருச்சிற்றம்பலம்.